தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானம், கர்த்தர் பலப்படுத்துகிறவர். கர்த்தர் பலப்படுத்துகிறவர். கர்த்தர் பலப்படுத்தும் பொழுது நான் அவர்களை பலப்படுத்துவேன், அவர்கள் கர்த்தருடைய நாமத்தில் நடந்து கொள்வார்கள். கர்த்தர் பலப்படுத்தும் பொழுது பலவீனம் பலமாக மாறும். பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்லுவானாக. அதாவது தள்ளாடினவன் தாவீதை போல் இருப்பான் என்று சொல்லப்படுகிறது. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். கர்த்தர் பலப்படுத்தும் பொழுது கர்த்தர் ஆடுகளை சிறந்த போர்க்குதிரை வீரர்களாக மாற்றுகிறார். இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை கூர்மையும் புதிதுமான பற்களும் உள்ள எந்திரமாக்குகிறேன், மலைகளை மிதித்து குன்றுகளை பதற்கு ஒப்பிடுவாய். கர்த்தர் பலப்படுத்தும் பொழுது புழுக்களை இயந்திரங்களாக மாற்றுவார். கர்த்தருக்குள் அருமையான தேவச்சனமே, கர்த்தர் பலப்படுத்தும் பொழுது தரித்திரம் ஐஸ்வர்யமாக மாறும். கர்த்தர் பலப்படுத்தும் போது பாவி பரிசுத்தவானாக மாறுவார். கர்த்தர் பலப்படுத்தும் பொழுது வழியே இல்லாத இடத்துல வழி உண்டாகும். கர்த்தர் நம்மை அபரிமிதமாக ஆசீர்வதிக்கிறவர். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். உங்கள் இலட்சிக்கு பதிலாக நித்திய மகிழ்ச்சி வரும். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கிறவர். துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுக்கிறவர். ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக நீதியின் சால்வையை கொடுக்கிறவர். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். கர்த்தர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குறுக்கிடும் பொழுது, அதாவது பலப்படுத்தும் பொழுது, கிருபை அளிக்கும் பொழுது சூழ்நிலைகள் மாறும். நாம் கிருபையிலே வளர வேண்டும், தேவ அன்பில் வளர வேண்டும், விசுவாசத்தில் வளர வேண்டும், வார்த்தையில் வளர வேண்டும். தாவீது நாளுக்கு நாள் விருத்தடைந்தான். சேனைகள் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கொண்டாயிருந்தார். உங்கள் அனைவருக்காக ஜெபித்திருக்கிறேன், தொடர்ந்து ஜெபிப்பேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.